காரணமின்றி மற்றவர்கள் மீது கோபம் வருதுங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே இருக்குதுங்க. யாரை பார்த்தாலும் அடிக்கணும்னு தோணுங்க. அப்படியே அடித்து போட்டு போ அப்படி அவங்க கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அப்படி பயங்கரமாக சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கே பயமாக இருக்குதுங்க. பக்கத்தில் நம்மளே தான் அடிச்சு போடுவானாட்டுக்குது அப்படின்ற மாதிரி அவங்க பேசுவாங்க. இதுக்கு என்ன ரீசன்னா ஒன்றுமே இல்லைங்க. அவங்களுடைய மன இறுக்கங்கள் எல்லாமே நல்லா இருக்கிறாங்க, எல்லாமே நல்லா எல்லாமே இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, எல்லாமே போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒன்று தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நம்ம ஒன்று தான் இப்படி இருக்கிறோம். இவனுங்களாம் வண்டியில் போகிறானுங்க, வரானுங்க, செய்கிறானுங்க, பிடிக்கிறானுங்க. அப்புறம் வண்டி வாங்கிட்டானுங்க, கார் வாங்கிட்டானுங்க, செல்லு வாங்கிட்டானுங்க, அப்புறம் வீடு வாங்கிட்டானுங்க. இப்படியே போராம்பட்டு போராம்பட்டே இருக்க வேண்டியதாங்க. இந்த போராமை வந்து ஒருத்தனை வந்து வந்து தாழ்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு வராதுங்க. நீங்கள் தாழ்ந்து போயிடுவீங்க. அதே மாதிரி ஒருத்தனை நீங்கள் நாசமாக போகணுன்னு திட்டுறதுனாலே அவன் நாசமாக போக மாட்டானுங்க. ஸோ உங்களுடைய அந்த வார்த்தைகள் அவன் நிஜமாகவே தப்பு பண்ணி நீங்கள் திட்டினா அது பழிக்குமா ஒழிய, அவன் எந்த தப்புமே பண்ணாமல் ஒரு போராமைனாலே ஒரு இதுலேயோ கோபத்துலேயோ ஒருத்தரை நீங்கள் சபிக்கிறதுனால அது வந்து முழுசாக பழிக்காதுங்க. அந்த சபிப்புன்றது வந்து நம்ம ஒழுக்கமாக ஒழுங்காக இருந்து நம்ம சதி சபிச்சால் கண்டிப்பாக அது நடக்கும். இல்லை என்றால் ஒருத்தனை திட்டுறோம் அப்படி இருந்தால் எவன் எவனை திட்டாமல் இருக்கிறான்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே எல்லாத்தையுமே திட்டிட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாம் திட்டினாங்க எல்லாம் செத்து போயிடுவாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிலாம் இல்லைங்க. அது கர்ம வினைன்னு ஒன்றும் இருக்குதுங்க. ஸோ எல்லாருக்குமே அது பழிக்காதுங்க. வாக்கு பழித்தும் வாக்கு சொல்லு சொன்னால் பழிச்சு போடும் அப்படின்றது கருணாக்கு அப்படின்றதெல்லாம் அதுலேயும் ஒரு கணக்கு இருக்குதுங்க. அந்த மாதிரி எல்லோரும் சொல்கிறதும் எல்லாம் பழிக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் இதுலேயும் பல்வேறு வகையான அமைப்புகள் இருக்குதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.